காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே செய்யக்கூடிய இந்த விஷயம் நம்ம வீடு வந்துட்டு எப்போவுமே செல்வ செழிப்பாக மன நிம்மதியோட எல்லாமே வெற்றிகரமாக நடக்க ஆரம்பிக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நிறைய பேரோட வீடுகளில் இது செஞ்சு பலனடைஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என் கையில் காசே இல்லைங்க, என் குழந்தைங்களை நான் எப்படி படிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தடுமாறிக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ வாழ்க்கையில் எப்படி ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கீங்களா? அதில் வந்து வெளியில் வர வைக்கக்கூடிய இந்த ஒரு சாதாரணமான ஒரு சின்ன விஷயந்தாங்க இது. பெரிய விலை வேலையெல்லாம் இல்லை. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்க இல்லையா, எந்திரிச்ச உடனே போனோடனே மெயின் கதவை திறக்கக்கூடாதுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே பின்னாடி கதவை போய் திறக்கணும். பின்னாடி வந்துட்டு எதுக்காக கொல்லைப்புறத்தில் வந்துட்டு அந்த காலத்தில் துளசியெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அந்த போனோடனே அந்த கதவை திறந்துட்டு அந்த துளசியை நம்ம பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி நம்ம வந்து வேலைகளை பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு அன்னைக்கு ஏதாவது ஒரு கெட்ட நேரத்தில் ஏதோ ஒரு கெடுதல் நம்மளுக்கு நடக்க போகுது அப்படின்னு நம்மளுக்கு விதி இருந்தால் கூட அதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி அந்த துளசி தரிசனத்துக்கு உண்டுங்க. அதனால் பாருங்கள், காலைல எந்திரிச்ச உடனே போயிட்டு பின்னாடி கதவை திறந்துருங்க. பின்னாடி கதவை திறந்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கொல்லைப்புறம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு தொட்டிலையாச்சும் ஒரு துளசி செடி பின்பகுதியில் வைக்க பாருங்கள். எப்படியா இருந்தாலும் பால்கனி ஏதோ ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல நீங்கள் இந்த துளசி செடி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லதுங்க. சரி, எங்களுக்கு கொல்லைப்புற கதவு இல்லைங்க அப்படின்னு சொன்னால் ஜன்னல் இருக்கும் இல்லையா, அந்த ஜன்னலாச்சும் இருக்கும், பின்புற ஜன்னலாச்சும் இருக்கும். அந்த ஜன்னலையாச்சும் திறந்து விட்டு நீங்கள் அந்த ஜன்னல்லையாச்சும் ஒரு செடி வச்சு வளர்க்கலாம். ஒரு துளசி செடி பின்னாடி வந்துட்டு வச்சு வளர்க்கலாங்க. இந்த துளசி தரிசனம் அவ்வளோ அற்புதமான பலன்களை தரக்கூடியது. காலைல எந்திரிச்ச உடனே அந்த பார்த்துட்டு அதுக்கடுத்து நாம் வந்து அப்படியே வந்துடணுங்க. வந்துட்டு மெயின் கதவை திறக்கணும். மெயின் கதவை திறந்து கிரகலட்சுமியே வருக, கிரகலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார வணங்கணும். இது வந்துட்டு நம்ம குளிக்கணும் அந்த எல்லாம் தேவையே இல்லைங்க. நீங்கள் சுத்தமாக இல்லைன்னா மட்டும்தான் குளிச்சுட்டு இந்த விஷயத்தை செய்யணும். நீங்கள் சுத்தமாக இருக்கீங்களா, நீங்கள் தூங்கி எந்திரிச்சிருக்கீங்களா, காலையில் போயிட்டு தாராளமாக இது ம இந்த இதை செய்யலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மெயின் கதவை திறந்துட்டு கிரகலட்சுமியே வருக, கிரகலட்சுமியே வருக, கிரகலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறையும் மகாலட்சுமி தாயாரே வருக, மகா மகாலட்சுமி தாயாரே வருக, மகாலட்சுமி தாயாரே வருக மூன்று முறையும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஷ்டலட்சுமிகளே வருக, அஷ்டலட்சுமிகளே வருக, அஷ்டலட்சுமிகளே வருக. நம்ம சத்தம் போட்டு கூட சொல்லணும்லாம் அவசியம் இல்லைங்க. நம்ம மனசார சொல்லிவிட்டு நம்ம லைட்டாக சவுண்ட் கேட்குற மாதிரி சொல்லலாம். இல்லை நீங்கள் மனசுலேயே மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கலாம். சொல்லிவிட்டு கதவை திறந்து வச்சுட்டு ஒரு ஓரமாக நின்றுக்கணும். நீங்கள் நின்றுட்டு ஒரு செகண்ட் அந்த இடத்துல கொஞ்சம் ஒதுங்கி நின்றுட்டு அந்த மகாலட்சுமி தாயார் அப்படியே பல ரூபங்களில் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்கன்னு சொல்கிறாங்க. வந்துட்டு நம்ம உள்ளே வந்துடலாம். கதவை பூட்டிட்டு நம்ம வந்துடலாம். ஏன்னா அந்த காலத்துலலாம் எதுக்காக காலைல கதவை திறந்து வைக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி தெய்வங்கள் காலையில் டைமில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த நேரத்தில் பாருங்கள், முடிஞ்சால் நீங்கள் வந்து உங்களால் குளிக்க முடியும். குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு நீங்கள் செஞ்சுட்டு கூட நீங்கள் அதுக்கு பின்னாடி இந்த பின்னாடி கதவும் முன்னாடி கதவும் கூட திறக்கலாம்.
இல்லை நாங்கள் சுத்தமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து மெயின் கதவும் திறக்கலாம், பின்னாடி கதவும் திறக்கலாங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து கோலம் போடலாம். இந்த காலத்தில் வந்துட்டு பாதுகாப்பு குறைபாடாக இருக்குது. நம்ம வந்து கதவை திறந்து வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போயெல்லாம் வேலை பார்க்க முடியாது. அதனால் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் கதவை பூட்டிக்கிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் போய் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செய்கிறதுனால வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் வந்து நிறைஞ்சிருப்பாங்க. மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். நாம் எப்போவுமே வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிடணும். காலையில் வந்துட்டு காலையிலேயும் சரி சாயங்காலமும் சரி கும்பிடணும். ஏதோ நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியம் வீட்டில் ஏதோ சமைப்போம் இல்லையா, அதையாச்சும் வைக்கலாம். இல்லை ஏதோ ஒரு பழம், ஏதோ ஒன்று சர்க்கரை அப்படின்னு எப்படி நம்ம வெள்ளை சர்க்கரையை வச்சுருப்போம் இல்லையா, சீனி வச்சுருப்போம், அதாச்சும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தண்ணீர் எடுத்து வச்சுட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு பூக்கள் இருந்துச்சுன்னா பூக்கள் தெய்வங்களுக்கு வச்சுட்டு நம்ம காலையில் பொழுது இந்த மாதிரி நீங்கள் ஆரம்பித்து பாருங்களேன். உங்கள் வாழ்க்கை வந்துட்டு ஜெகஜோதியாக மாறுறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். எவ்வளோ பெரிய கஷ்டங்களும் உங்கள் விதிப்படி நடக்கணும் அப்படின்னு இருந்தால் கூட அது வந்து உங்களை விட்டு விலகி போயிடும். அந்த கஷ்டங்கள் இருக்க இடம் தெரியாமல் போயிருங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரங்கள் எல்லாமே நல்ல நேரமாக நடக்கும். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இந்த மாதிரி விளக்கேற்றுறீங்க இல்லையா, பெண்கள் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமைகளில் கொஞ்ச நாள் நெய் போட்டு தீபம் ஏற்றுங்க. தீபம் வந்து முழுக்க முழுக்க நெய் போட்டு ஏற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் நெய் போட்டு ஏற்றுங்க. அப்படி இல்லை எனக்கு அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நல்லெண்ணெய் போட்டு கட்டாயம் வந்துட்டு தீபம் ஏற்றுங்க. அந்த ஏற்றக்கூடிய தீபம் வந்துட்டு பச்சை திரி, சிவப்பு திரி, மஞ்சள் கலர் திரி, இந்த மாதிரி திரிகளால் கூட இருக்கலாம். அது ரொம்பவே விசேஷங்க. மகாலட்சுமிக்கும் சரி, குலதெய்வத்துக்கும் சரி, அனைத்து தெய்வங்களுக்கும், உங்களுக்கு எந்த தெய்வம் வேணாலும் இஷ்ட தெய்வங்களாக இருக்கலாம். அது மாதிரி எந்த தெய்வமாக இருந்தாலும் அனைத்து தெய்வங்களுக்கும் பொதுவான கலர்கள் இது மூணுமே வந்துட்டு ஒரு மங்களகரமான ஒரு தெய்வீகமான நிறமுள்ள க கலர்கள். இது வந்துட்டு இந்த விளக்கு நீங்கள் ஏற்ற ஏற்ற உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு வெற்றிகளும் மகிழ்ச்சியும் நிரம்பி வழிகிறத உங்களால் பார்க்க முடியும். தொடர்ந்து பாருங்கள். அந்த இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி பாருங்கள், அவ்வளோ நல்ல விஷயம் எல்லாமே வீட்டில் நடக்குங்க. இது மாதிரி நீங்கள் காலைல கதவை திறந்து பின் கதவை திறந்து இந்த மாதிரி நீங்கள் சொல்லி பாருங்கள். இது நிறைய பேரோட வீடுகளில் இது வழி வழியாக செஞ்சுட்டு நல்லா வளத்தோடு இருக்காங்க. நம்ம பார்த்துருப்போம் வாழ்க்கையில் வந்துட்டு நம்மளுக்கு மட்டும் நேரம் சரியில்லாத நேரத்துலலாம் நம்ம கஷ்டத்து மேலே கஷ்டம் வருது. ஆனால் ஒரு சிலர் பாருங்கள், எப்போ பார்த்தாலும் என்ன நேரம் சரியில்லைனாலும் என்ன மாதிரி சூழ்நிலை வந்தாலும் அவங்க எப்போவுமே நல்லா இருக்காங்களே, இது மட்டும் ஏன் நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் வந்து அதெல்லாம் வந்துட்டு அவங்க அந்த முறைப்படி இந்த மாதிரி விஷயங்களை வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு வர்றதுனால தான் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டம் வந்து அவங்கள விட்டு விலகி போகுதுங்க. இதை வந்து தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். கட்டாயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல காலம் பிறக்கும். உங்கள் கஷ்டங்கள்லேருந்து விடிவு பிறக்கும். நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு சூழ்நிலை இருக்கீங்க இப்போ அப்படின்னு சொன்னாலும் அந்த சூழ்நிலை மாறும். கவலைப்படாதே, எப்பொழுதும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று இறைவன் சொல்கிறார். நன்றி, வணக்கம்.